வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி தான் வந்திருக்கோம். நிறைய பேருக்கு செம்மஞ்சேரி எங்கே இருக்குன்னே தெரியல. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோவளம் நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கே வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் செம்மஞ்சேரி குப்பம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லிவிடுவாங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா மீனோட ரேட்லாம் வந்து உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி போட்னா ஒரு 2-3 போட் வந்துச்சு. இப்போ வந்த போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீடை மீன், ஐல மீன் தான் அதிகமாக இருந்தது. ஐல மீன்லாம் பார்த்தீங்கன்னா 6 ஐல மீன் வந்து 200 ரூபாய் கொடுத்தாங்க. சீடை மீன் வந்து நம்ம 100 ரூபாய் கூட வாங்கிக்கலாம். அதில் வந்து முள் அதிகமாக இருக்கும் இந்த மீன். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
நான் யூடியூபா?
ம் ம்
ஆ பேர் என்ன?
நம்ம இதை பற்றி நிறைய போட்டிருப்பேனே இந்த இதில்.
நீங்கள் தானே?
ஆமாம்,
சரி சரி சரி.
எவ்வளோண்ணா இது பாரா?
அதான் நான் 300 ரூபா கொடுண்ணா.
ரெண்டு எவ்வளவு?
ரெண்டு 400 ரூபா கொடு.
250 ரூபா.
ஆ 300 ரூபா கொடுத்தாலும் தர மாட்டேன். என்ன கணக்கில் கேட்குறேன்? 200 ரூபா 200 ரூபாய்க்கு நான் அதை இவ்வளோ கண்ணு விற்கிறேன்.
ஏன்டா இப்படி பேசுற?
என்ன? ஆமாம், 200 ரூபாய்க்கு இவ்வளோ விற்கிறேன் நான்.
சரி, 300.
1500 ரூபா கொடு. என்ன? காசு கொடுங்க.
ஒரு வியாபாரி வந்து கேட்டாங்க, இந்த வாழை மீன் வந்து மொத்தம் எவ்வளோன்னு கேட்டாங்க. அந்த வாழை மீன் மொத்தம் வந்து 1800 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா இருந்ததுன்னா வந்து வியாபாரிங்க வந்து அதிகமாக வாங்கி போயிடுவாங்க. இங்கே நீங்கள் முதலே வந்துட்டிங்கன்னா, உங்கள் சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக கூட ரேட் வாங்கலாம். இப்போ கூறு கட்டுறது வந்து 200 ரூபா. நெத்திலி மீன், நெத்திலி மீன் இவர்கிட்ட மட்டும்தான் இருந்தது, வேறு எங்கேயுமே இல்லை. அதுவும் கொஞ்சமாக தான் கிடச்சிது. மொத்தமாக சேர்த்து 400 ரூபா சொன்னாங்க. ஒருத்தவங்க 200 200 கேட்டாங்கன்ட்டு 2 பேருக்கு வந்து பிரித்து 200 200வான்னு கொடுத்தாரு. ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன் பார்க்கறதுக்கே உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து பழைய மீன் எப்பவுமே இருக்காது, புது மீன் மட்டும்தான் இருக்கும். செம்மஞ்சேரியை பொறுத்தவரையிலும் மீனை வந்து உங்களுக்கு தரமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் எப்போவுமே பீச் மார்க்கெட் வந்தேன்னா காலைல சீக்கிரம் வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் நிறைய போட்லாம் வந்துச்சு. இப்போ ஒரு போட் வந்துருக்குது. இந்த போட்டில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஐல மீன் தான் இருக்குது. ஐல மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஐல மீன்லாம் கிடையாது, மீடியமான சைஸ் தான். அதனால் வந்து உங்களுக்கு 6லேருந்து 7 ஐல மீன் வந்து 200 ரூபாய் கொடுக்குறாங்க இன்றைக்கி மார்க்கெட்டில். இங்கே இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மீன் தான், ஐல மீன், சீடை மீன். சீடை மீன் தனியாக பிரிக்கிறாங்க. அதை வந்து வியாபாரிங்களுக்கு கொடுத்துருவாங்க அந்த சீடை மீனை. ஏன்னா அந்த முள் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் யாரும் அதிகமாக வாங்கலாத, அதனால் வந்து அது வியாபாரிங்களுக்கு போகுது. ஐல மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஐல மீனே இந்த போட்டில். இந்த ஐல மீன்லாம் கூறு பார்த்தீங்கன்னா 300 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இது சைஸ் கொஞ்சம் பெருசு, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டு. ஒரு ஒரு போட்லேயும் வந்து ஒரு ஒரு ரேட் விற்பாங்க. நம்ம தான் மீனை வந்து பார்த்து வாங்கணும்.
கணக்கில் கணக்கில் சொல்லு. 400 ரூபான்னு கொடு இந்தா.
இல்லை மூணுமா?
ஆமாம்.
நான் சொன்ன தப்பாக நினைக்கிறீங்க.
ஏப்பா தம்பி, இதுக்கு இந்த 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 மீனுக்கு ரெண்டுக்கு எவ்வளோ வரும் போது சொல்லு.
இல்லை இல்லை,
இது ரெண்டு மட்டும், இதுக்கு மட்டும் தனியாக சொல்லு.
ரெண்டு 300 கொடுங்க, ரெண்டு 200 கொடுங்க.
இது ரெண்டு 200மா? இது மட்டும் சொல்லு.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. என்னென்ன மீன் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐல மீன், சங்கரா மீன் ஒரு 4 இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தும்புலி மீன் இருந்தது. இந்த கூரெலாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான் சொன்னார். இந்த 200 ரூபாய்க்கு இந்த பீச் சைடு நீங்கள் இந்த ஈசிஆரில் எங்கேயுமே வாங்க முடியாது. செம்மஞ்சேரியில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு வாட்டி வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சங்கரா மீன்லாம் வந்து 4 மீன் வந்து 200 ரூபாய் கொடுத்துருக்காருன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து இந்த மீனை தான் நம்ம கோவளத்தில் வந்து 500 ரூபாய் நம்ம போன வாரம் பார்த்தோம்.
லாஸ்ட்டு 700 ரூபாச்சும் போடு நீ. ஏங்க நீ போட வேணாம், நீ 700 ரூபாய் போடாது. அவ்வளோதான் அது, அவ்வளோதான் அது வாங்க முடியுது.
இப்போ இந்த போட்டில் வந்து ஃபுல்லாகவே நண்டுக்கு தான் போயிருக்காங்க. இவர் மட்டும்தான் இந்த செம்மஞ்சேரியில் நண்டு வந்து எப்போ வந்தாலுமே இவர்கிட்ட கிடைக்கும். எப்போ வந்தாலும் இவர் நண்டுக்கு தான் போவார். இவர் நீங்கள் காலைல சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நண்டு வாங்கிட்டு போகலாம் கம்மியான ரேட்டில். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நண்டு எல்லாமே காலி ஆகிடும். 200 ரூபாய்க்கே நல்லா போட்டு தருவார் நண்டு. இப்போ நீங்கள் போகிற நண்டு வந்து 200 ரூபா தான் ஒரு கவர் நண்டு.
இது 300 ரூபா போட்டுறேன் அப்படியே. 350 ரூபாய் இதுலேயே எனக்கு லாஸு.
நண்டு நான் வாங்குறியா?
நண்டு ஃபுல்லாக நண்டு தான்ல?
நல்லா ஃபுல்லாக நண்டு தான்.
இது என்னது இது? வித்தியாசம் அது
தெரில. என்ன மீன் இது?
தோல் பர்னாடு.
தோல் பாறை. ம்
நல்லா இருக்கும், ஒரே முழு தான் வரும்.
ம் ம் எவ்வளோ இது?
300 கொடுண்ணா.
300 ரூபாவா?
அது பாரு சுத்தா, அண்ணன் சுத்தா சுத்தா, அந்த பாரு, அண்ணன் எவ்வளோ பாரு. பத்தா ஜாஸ்தியாக இருக்கும். ஆ போதுமா உனக்கு? 10 மீன் ஜாஸ்தியாக தான் இருக்கும். கொடுத்துவேன். நான் இங்கே தான் பார்க்குறேன், மேலே தெரியாது. 10 மீன். ஆ 10 மீன் 13 மீன் கிடையாது.
இப்போ நம்ம பார்க்குறது செம்மஞ்சேரியோட இன்னொரு பாதி. முதல்ல பார்த்தது வந்து செம்மஞ்சேரி உள்ள நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆன உடனே அங்கெல்லாம் மீன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் காலையில். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் 7:30 மணிக்கு மேலே தான் போட்லாம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா இந்த சைடு வரலாம், ரைட் சைடு. இந்த போட்டு என்ன மீன் வந்துருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சங்கரா மீன் வந்துருது. கூறு வந்து 400 ரூபா. அதுக்கப்புறம் இந்த கலப்படமான மீன்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூறு வந்து 500, 600, மீனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். இந்த ஓரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 4 ஓரா மீன், இந்த சின்ன சின்ன ஓரா மீன் வந்து 200 ரூபா. இங்கே வந்து நீங்கள் மீன் இந்த சைடில் வந்து மீன் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான மீன் எதுவும் இல்லை, கம்மியான மீன் தான். ரெண்டு ரெண்டு வஞ்சர மீன் மட்டும் இருந்தது சின்ன சின்னது. அது வந்து 300 ரூபான்னு சொன்னாங்க. 300 ரூபா சொன்ன உடனே ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார். மற்றபடி பார்த்தீங்கன்னா காரப்பொடி மீன் அந்த மாதிரி மீன் தான் அதிகமாக இருந்தது.
என்ன கண்ணு தெரியாம வச்சுங்க? எவ்வளோ பெருசா இது?
அது மீன் வேலை சொல்லி காணாத பாறை காணாத.
8 ரூபா.
மீன் இதில் பாறைங்க இருக்குது, காணாம தெரியுது. எவ்வளோ?
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாறை மீன் எல்லாமே வந்து ஐஸ் போட்டதுங்க. இந்த மீன் வந்து எப்போ பிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிய காத்தால 2 மணி 3 மணிக்கு பிடிக்கிற மீன். அப்போ பிடிச்சா கூட நம்ம ஐஸ் பாக்ஸில் போட்டு வச்சா தான் மீன் நல்லாயிருக்கும், இல்லைனா கெட்டு போயிடும். அப்போ பிடிச்சிட்டு வந்து நம்ம மக்கள்லாம் வரும்போது இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து அந்த ஓப்பன் பண்ணி அந்த கில்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மீனில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த 4 மீன் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ரூபான்னு சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு பாறை மீன், பெரிய பாறை மீன் 400 ரூபா சொன்னாங்க. ஊடா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஊடா மீன் 4 ஊடா மீன் வச்சுருந்தாங்க. இந்த மீன் வந்து 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாங்க.
2000 கொடுங்க. 2000 கொடுங்க. 2000. 4 நண்டு தான்.
சரி சரிப்பா.
5 நண்டு தான் 200. எந்த போட்டு வேணா போய் பாருங்க. சரி 100 ரூபா கம்பெனி எடு. அது கம்மி.
இதையும் தண்ணி வச்சேன் நான்.
அது 4 மீன், அது கணக்கே வராது. அது
சைடில் ஒரு கை.
அதுதான் எடுக்கிறேன்.
சைடில் ஒரு கை.
என்ன இருக்குது? வெங்காயம் தான் இருக்கு. சொல்லுங்க. முருகா, இது எவ்வளவு? இது கையில துட்டார்ல, இது எவ்வளவு? இது எவ்வளவு? இதெல்லாம் எவ்வளவு கொடுக்குறேன்? இது எவ்வளவு கொடுக்குறேன்? சொல்ல, கையில துட்டார்ல. சொல்லு, நாங்க தான் கேக்குறேன்.
இல்ல அவர்
வேலை படிச்சா அவங்க
பரவாயில்ல, 400. பரவாயில்ல, 400 ரூபாய்க்கு.
சீனு ரேட் சொல்லுண்ணா.
பரவாயில்ல, கம்மியாக சொல்லுங்க.
கை மாத்திடுவோம் டக்குன்னு.
ஒரு 400 ரூபா போடு. கார் போட்டு உங்களுக்கு கொடு.
500 குறைஞ்சு வராது.
ரேட் சொல்லணும். ரேட்டு போடு, சும்மா பண்ணாத எடு. சும்மா புதுசாக வாங்குற மாதிரி பேசுவ நீ.
350 வராதுன்னு சொன்னேன்.
அவ்வளோதான்பா.
ஓ, மீனே இல்லை வேலைக்கு அவன் மீன்.
ரேட் சொல்லுண்ணா. பையன் போட்டு வச்சுக்கிறேன், பையன் வச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எப்படி எடுத்துன்னு போய்
அது அவங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்க.
ம்.
ரேட்டு கேட்டு ரேட்டே சொன்னா தானே.
இந்த பாறையில மேல எடுத்து போடு. பாறையில எடுத்து உள்ள போட்டியா?
எங்க போட்டு வச்சோம் உள்ள?
மறைச்சிட்டாங்க.
மறைச்சு வச்சுக்கிறேன், உள்ள தானே கிடக்குது.
1300 ரூபா கொடுப்பா.
அது 300 ரூபாய். அது என்ன மீன் தெரியல.
அதில் வந்து நாக்கு.
நாக்கு நாக்கு நம்மளுக்கு வேணாம். நாக்கு எடுத்துட்டு
மீனா பாறை மட்டுமா?
அவங்க வேலை சொல்றாங்க ஒரு
வேலை சொன்னா அவர் எங்க வாங்கலையா? அவரு 1300 ரூபா சொன்னேன்.
அவரு ஏன் கேளுப்பா, நீ என்னப்பா கேக்குற? கேக்குறாங்க, அடுத்தவங்க கேக்குறாங்கல்ல மீன். நீ பாட்டுக்கு கம்முன்னு இருந்தா எப்படி அது?
ஏ ராமையா, எங்கேயா ஒரு கவர் கண்டுபிடிச்சாங்கன்னா மீன் வாங்குறாங்க பாருங்க. செல்வரசு முன்னாடி போய் கவர் வாங்க போ.
நம்ம ஆளுங்கிட்ட என்னென்னா பொறுமை கிடையாதுங்க. போட்டு வந்த உடனே அடிச்சு புடிச்சி எப்படியாவது நம்ம மீனை எடுத்துடணுன்ட்டு மீன் ரேட்டை வந்து ஏற்றி விட்டுறாங்க. அதனால தான் மீன் ரேட்லாம் அதிகமாகுது. இல்லைன்னா வந்து மீன் ரேட்லாம் அதிகமே ஆகாது. முதல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ என்னடான்னா நம்ம அடிச்சுக்கிறோம் மீனுக்கு. மீன் ரேட்டை ஏறத்துக்கு காரணமே நம்ம மக்கள் தான், வேறு யாருமே கிடையாது.
500 ரூபா கொடுத்துட்டு அது கொஞ்சம் வராதுண்ணா. 400 வராது. மீன் இருக்குதுண்ணா, தாராள மீன் வாங்கலாம். பொடி மீன் இது பொடி மீன் அப்புறம் என்ன மீன் வாங்க போறீங்க? பெரிய மீன். 500.
நீங்கள் செம்மஞ்சேரியில் வந்து மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீக் டேஸில் வாங்க. வீக் டேஸில் வந்தீங்கன்னா மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே போய் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த சந்திக்கலாம். நன்றி.